வந்தவாசியில் ஜாக்டோ ஜியோ சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே ஜாக்டோ ஜியோ சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க வட்டத் தலைவர் மாணிக்கவரதன் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி கல்வி மாவட்ட தலைவர் வாசு, வட்ட செயலாளர் ராஜேஷ்குமார், மாவட்ட தலைவர் சாந்தி, வட்டத் தலைவர் மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஓய்வு பெற்ற அனைத்து துறை பால்ராஜ், வருவாய்த்துறை நல சங்கம் ரஞ்சித், தமிழ்நாடு அனைத்து ஆசிரியர் சங்க மாநில பொருளாளர் சபரிராஜ், தமிழ்நாடு பட்டதாரி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்க வட்ட செயலாளர் ரகு பாரதி உள்ளிட்டவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் தொண்ணூறு சதவீத ஆசிரியர்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் இருநூத்தி நாற்பத்தி மூன்றாவது அரசாணையை ரத்து செய்ய வேண்டும், சாலை பணியாளர்களின் நாற்பத்தோரு மாத பணி நீக்க காலத்தினை பணி காலமாக வரன்முறைப்படுத்த வேண்டும் என இவை உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்டோர் முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு,
நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு.
அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு
அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு
முறையான நியாயம் வழங்கு,
முறையான நியாயம் வழங்கு.
பணியேற்ற நாள் முதல் முறையான ஊதியத்தை உடனடியாக வழங்கிடுக,
பணியேற்ற நாள் முதல் முறையான ஊதியத்தை உடனடியாக வழங்கிடுக.
லட்சக்கணக்கில் கிடப்பில் உள்ள
லட்சக்கணக்கில் கிடப்பில் உள்ள
லட்சக்கணக்கில் கிடப்பில் உள்ள
லட்சக்கணக்கில் கிடப்பில் உள்ள
அரசு மற்றும் ஆசிரியர்களின்
அரசு மற்றும் ஆசிரியர்களின்
காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பு.
காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு, வேலை இல்லா இளைஞர்களுக்கு, வேலை இல்லா பட்டதாரிகளுக்கு வேலை கொடு, வேலை கொடு.
வேலை இல்லா இளைஞர்களுக்கு, வேலை இல்லா பட்டதாரிகளுக்கு வேலை கொடு, வேலை கொடு.